என்ன எழுதி கொடுத்துட்டீங்களா? ஏங்க, போகும்போது என்னங்க சொல்லிட்டு போனீங்க? அவனை எப்படியாவது பேசி நான் சமாதானப்படுத்துறேன்னு சொல்லி தானே போனீங்க. ஆனா
சாரதா, பத்திரம் ஆபீஸுக்கு வந்து கையெழுத்து மட்டும் போடு, வீட்டை நான் வித்துட்டேன் அப்படிங்கிறான். சரி, வீட்டை வித்த காசை கீழேயா போட போறான், ஒரு இடம் தானே வாங்க போறான்னு நானும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன் சாரதா, கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன்.
ஏங்க, நீங்க பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. பிள்ளை மடியில அரிசி கிடந்தாலும் தாய் மடியில தவழாத இருக்கணும்னு சொல்வாங்க. ஆனா எல்லாத்தையும் வித்து கொடுத்துட்டீங்களே, நமக்குன்னு எதுவுமே இல்லையா? அதுவும் இல்லாம சின்னவனுக்கு தெரியாம நம்ம இதை செய்யறது தப்புங்க. ஏங்க, இப்பவே இவன் இப்படி செய்யறவன் நாளைக்கு எப்படிங்க நம்மள வச்சு காப்பாத்துவான் சொல்லுங்க?
வேணாம் சாரதா, வேண்டாம், நம்மளையெல்லாம் காப்பாத்த வேண்டாம். அவனுங்க நல்லா இருந்தாவே போதும் சாரதா, நல்லா இருந்தா போதும். இப்ப அது கூட முக்கியம் இல்லை. 48 லட்சம் ரூபாய்க்கு வீட்டை வித்துட்டேன், இன்னும் பாக்கி 2 லட்சம் வேணும். நீங்க என்ன பண்ணீங்களோ தெரியாது, அந்த 2 லட்சத்தை ரெடி பண்ணுன்னு சொல்றான் சாரதா.
அதுதான் எல்லாத்தையும் வித்து கொடுத்துட்டீங்களே, இன்னும் 2 லட்சம் பணத்துக்கு நம்ம எங்க போறது சொல்லுங்க?
சின்னவங்கிட்ட கேளு, அவன் அனுப்பி விடுவான்னு சொல்றான் சாரதா. ஏன் சாரதா, அவன் மனசுல ஒரு யதார்த்தம் இருந்தா அவனே போன் பண்ணி கேட்க கூடாதா? சத்தியமா சொல்றேன் சாரதா, சின்னவங்கிட்ட நான் கேட்க மாட்டேன். என் உசுரே போனாலும் நான் கேட்க மாட்டேன் சாரதா, கேட்க மாட்டேன். இவனை பாசம் காட்டி வளர்த்ததுக்கு இது பாசம் தந்த பரிசு சாரதா, பரிசு.
ஏங்கப்பா, அப்பையும் சின்னவன் மேலதான் பாவப்படுவீங்க, நான் பாவம் கிடையாது இல்ல? அவனை பெத்த மாதிரி தானே என்னையும் பெத்தீங்க. நானும் உங்களுக்கு தானே பிறந்தேன்.
டேய், நீ 2 நாளா வார்த்தை வீசலடா, நெருப்புல வீசிட்டடா. வேணாண்டா, என் நெஞ்சு எரியுதுடா. டேய். உனக்கு என்னடா, இந்த 2 லட்சம் தான்டா, வாங்கிக்கடா, வாங்கிக்க. சாரதா, கொடு சாரதா.
ஏங்க, என்கிட்ட கை நீட்டினா நான் எங்க இருந்து கொடுப்பேன்? என்கிட்ட என்னங்க இருக்கு?
சாரதா, தாலி கொடி தங்கத்துல தான் தொங்கணும்னு அவசியம் இல்லை சாரதா. சாதாரண மஞ்ச கயித்துல ஓட தொங்கலாம் சாரதா, மஞ்ச கயித்துல ஓட தொங்கலாம்.
ஏ சத்யா, அந்த பூஜை ரூம்ல இருக்கிற மஞ்ச கயித்தை எடுத்துட்டு வா.
தாயி.
அப்பே என்ன ஆத்தா என்ன ஒப்புக்குத்தானடி, பாறாங்கல்ல பெத்து புட்டா பாசம் ஏதடி? பெத்த புள்ள தந்த பணம் உப்புக்கு ஆகுமா? தாய்ப்பாலுக்கு கணக்கு போட்டா தாலி மிஞ்சுமா? பாயக்கட்டி வளர்த்த புள்ள மல்லு கட்டி நிக்குதடி, வாங்கி தந்த காசுக்கெல்லாம் வட்டி கட்ட சொல்லுதடி. கோடு ஒண்ணு கிழிக்க வச்சு கும்மி அடிக்குது அம்மாடி.